தலைமை காசியாக தமிழக அரசால் நியமிக்கப்பட்டிருக்கிற பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியினுடைய மேனாள் முதல்வரும் தலைமை முஃப்தியுமாக இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆலிம்களை உருவாக்கிய மூத்த உஸ்தாத் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் முஃப்தி அல்லாமா உஸ்மான் முஹியுத்தீன் பாகவி ஹசரத் கிப்லா தாமத் பரக்காகும் அவர்களை இன்று அறிமுகம் செய்து கௌரவிக்கப்படுகிற இந்த ஒரு நல்ல நிகழ்வில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம்.
எனக்கு தெரிந்த ஒரு செய்தியை நான் கண்டிப்பாக சொல்லணும். அதாவது ஹஸரத்துடைய ஃபத்வாக்களுடைய விஷயங்களில், மார்க்க விஷயங்களில், ஷரியத்துடைய விஷயங்களில் எவ்வளவு ஒரு பேணுதலாகவும் கண்டிப்போடும் இருந்தாங்கன்னு சொன்னால், பாக்கியாத்து சாலிஹாத்துடைய மாணவர்களுக்காக வேண்டிய ஜக்காத்துடைய பணங்கள் கொடுக்கப்படுகிற போது இதை மதரசாவுக்கு வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி அந்த நிர்வாக பெருமக்கள் வந்து மதரசாவுக்கு சேர்த்துக்கலாம், இப்போ பிள்ளைங்களுக்கு நம்ம அதை சாப்பாடு வாங்கிக்கலாம், பிள்ளைகளுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஹஸரத் அவர்கள் கண்டிப்போடு சொன்ன ஒரு வார்த்தை, இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஜக்காத்துடைய பணம் என்று சொன்னால் ஏழை மாணவர்களுடைய கையிலே மம்லூக்கத் என்று சொல்லப்படக்கூடிய ஒப்படைத்து வாங்குதல் என்பது கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் நிர்வாகமே டைரெக்டாக வாங்கி நாங்கள் பிள்ளைகளுக்கு அதை செஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது ஜக்காத்துடைய கணக்கில் சரியத்து அது வராது, சரியத்துடைய சட்டப்படி அது கூடாது. கண்டிப்பாக நீங்கள் பிள்ளைகளிடத்திலே கொடுத்து அதை பெற்றுக்கொள்வதோ அல்லது பிள்ளைகளிடத்தில் ஒப்படைப்பதோ அதுதான் இந்த ஜக்காத்துக்கு உண்டான முறையான சரியத்துடைய தீர்ப்பு என்று அதை கண்டிப்போடு பின்பற்றினால் எவ்வளவு பெரிய நிர்வாகமாக இருக்கட்டும், ஆனால் ஷரியத் சட்டம் என்பது பேணப்பட வேண்டும் என்பதிலே இந்த அளவுக்கு நுணுக்கமாகவும் கண்டிப்புடனும் ஹதரத் பெருந்தகை அவர்கள் இருந்தார்கள்.
தமிழகத்தின் தென்கோடியான கடையநல்லூரில் பிறந்து தமிழகத்தின் மத்தியான வேலூரில் நறுமணம் வீசச் செய்து தமிழகத்தின் தலைநகராம் சென்னையின் தலைமை காஜியாக நிர்வாக பொறுப்பேற்கக்கூடியவர்களுக்கு ஒரு பாராட்டும் ஒரு கௌரவ விழாவுமாக இந்த விழாவை நடத்துவதற்காக நாம் இங்கு கூடியிருக்கின்றோம். முதலாவதாக இந்த விழாவை புரசைவாக்கத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்த ஜமாத்துல் உலமா நிர்வாகிகளுக்கு எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹசரத் பெருந்தகை அவர்களை தலைமை காஜியாக நியமித்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பரிந்துரைத்த சிறுபான்மையினர் அமைச்சர் மாண்புமிகு சாமு நாசர் அவர்களுக்கும் உங்கள் சார்பாகவும் நிர்வாகத்தினுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போலதான் எங்களுடைய ஆசிரியர் தந்தை ஹல்ரத் கிப்லா அவர்களும் சமீபத்திலே ஒரு மூத்த ஆலிம் அவர்களுடைய பதவிக்கு பிறகு அவர்களை பற்றி எழுதுகிற போது அந்த கட்டுரையில் எழுதுகிறார்கள், ஃபத்வாவுக்காக வேண்டி பாக்கியாத் சாலியாத் மதரசாவிற்கு அவர்களை சந்திப்பதற்காக சென்றபோது அன்பளிப்பை கொண்டு சென்றபோது அதை மறுத்துவிட்டார்கள். நீங்கள் என்னிடத்திலே ஃபத்வாவுக்காக வந்திருக்கிறீர்கள், உங்கள் அன்பளிப்பை ஏற்றால் அது லஞ்சமாக மாறிவிடும், நட்பு அடிப்படையில் பின்னால் வந்து எனக்கு ஏதாவது கொடுத்தால் நிச்சயமாக அதை நான் மறுக்க மாட்டேன் என்பதாக சொல்லி அன்போடு அதை மறுத்துவிட்டார்கள் என்பதை பார்க்கும்போது இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. உலமாக்கள் என்பவர்கள் இமாமத் செய்யக்கூடியவர்கள், தரிசு நடத்தக்கூடியவர்கள் மட்டுமல்ல, பெரும் பெரும் பதவிக்கு உரித்தானவர்களாகவும் நீதிபதிகளாக இருப்பதற்கும் உரிய தகுதிகள் அவர்களுக்கு இருக்கின்றன. ஆனால் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் எல்லா துறைகளிலும் அல்லாஹ் ஒருவனை அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தினுடைய கருத்தாகும். நிச்சயமாக உலமாக்கள் அனைவரும் அல்லாஹ்வை பயப்படுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய அந்த வசனம் எங்களுடைய ஆசிரியர் தந்தைக்கு மிகவும் பொருத்தமாக அமைந்திருக்கிறது. எனவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைமை காசி எங்களுடைய ஹல்ரத் கிப்லா அவர்களுடைய ஆயுளை அல்லாஹ் நீளமாக்கி அவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இன்னும் பல சேவைகளை முன்னெடுத்து செல்வதற்குரிய நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக என்று.
இஸ்லாமிய உலகத்தில் காலிகளுடைய தேவை என்ன என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்வது மிக முக்கியமானது. இஸ்லாமிய மார்க்கம் என்பது நீதத்தை நிலைநாட்டக்கூடிய மார்க்கம். சட்டத்திற்கு முன் அனைவர்களும் சமம். அவர் அரசாராக இருந்தாலும் சரி, அல்லது சாமானியனாக இருந்தாலும் சரி, செல்வந்தனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, சட்டம் அனைவர்களுக்கும் ஒன்று என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாகும். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் என்பது குடும்பவியல் சட்டத்திட்டங்கள் என்றும் குற்றவியல் சட்டத்திட்டங்கள் என்றும் நீதத்தை நிலைநாட்டுவதற்காக பிரிக்கப்பட்டிருக்கிறது. எங்கு அநீதம் தலை தூக்குமோ அங்கு இஸ்லாம் தன்னுடைய நீதமான சட்டத்தை கொண்டு அந்த அநீதியை ஒழிக்கக்கூடியது. அந்த அநீதத்தை தட்டி கேட்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அந்த அடிப்படையில் நீதத்திற்கு புறம்பாக அநீதங்கள் நடைபெறும் என்றால் அதற்குரிய தகுந்த தண்டனைகளை வழங்கி அந்த அநியாயத்தை தடுக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இந்திய திருநாடும் அந்த அரசியல் சாசன சட்டமும் குடும்பவியல் சட்டங்களில் நமக்காக ஒரு காலியை நியமனம் செய்து குடும்பவியல் பிரச்சனைகளை அந்த காலியின் மூலமாக நமக்கு நாம் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அழகான ஏற்பாட்டை செய்து தந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இன்றைய தமிழக அரசு காலியாக நியமனம் செய்த பல்லாண்டு காலம் பாக்கியாத்து சாலிஹாத்தில் 56 வருடங்கள் ஆசிரியராகவும் 25 ஆண்டு காலம் பாக்கியாத்து சாலிஹாத் தமிழகத்தின் தாய் கல்லூரியில் முதல்வராக இருந்த தகுதி வாய்ந்த உஸ்மான் முஹித்தீன் ஹதரத் அவர்களை தமிழக தலைமை காலியாக நியமனம் செய்ததற்கு தமிழக அரசிற்கு நன்றி செலுத்திக் கொள்கின்றோம். ஜமாத்துல் உலமாவின் சார்பாகவும் எங்களுடைய புரசை ஜும்மா மஸ்ஜிதின் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.